நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா சிம்ம ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி காலகட்டம் வரை நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் இந்த மாத காலகட்டத்தில் ஒரு சிம்ம ராசிக்கான பலன்களாக தொகுத்து கொடுக்கலாம் அப்படின்றத நமக்கு இது எடுத்துகிட்ருக்கோம். அப்போ சிம்ம ராசிக்கு இந்த ஆடி மாத கிரகநிலை ஆராயும் போது தன்னோட ராசிநாதன் தனக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து தனாதிபதி லாபாதிபதியோட மறைந்து நிற்கக்கூடிய காலகட்டம் இந்த மாத காலகட்டங்கள். ஃபஸ்ட்டு எப்பொழுதுமே பா சிந்திக்கிறோம் அப்படின்னாக்கா தன்னோட ராசிநாதனை பார்க்கணும். தன் ராசிநாதன் வலிமை பெற்று உட்காந்துருக்காரா? அப்போ அரசாங்கத்துக்கான கிரகம், ஆளுமைக்கான கிரகங்கள், தலைமைக்கான கிரகம் அப்படின்னாவே சூரியன். அப்போ இந்த சூரியனின் ராசியில பிறந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எல்லாமே இந்த மாத காலகட்டத்தில் கொஞ்சம் சோதனை மிகுந்த ஒரு காலகட்டங்கள் இருக்க போகுது அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்ன சார் எடுத்த உடனே எங்களை எதுவும் பயமுறுத்துறீங்களா அப்படின்றலாம் நீங்கள் எதுவும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாத காலகட்டத்தில் உலகளாவிய அமைப்புகள் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் சந்திக்க போகுது. அதில் முக்கியமாக சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நேர காலகட்டங்கள் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய ராசியிலே செவ்வாய் பகவானும் கேது பகவானும் ஏற்றிருக்க வீற்றிருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுதுங்க. அப்போ இந்த செவ்வாய் கேது இணைவுன்றது சட்ட சிக்கல்களை உருவாக்கும், புதிய வகையான சட்ட சிக்கல்களை கொண்டு வந்து கொடுக்கும். மனதில் ஒரு இணை புரியாத ஒரு ஏக்கத்தை உண்டு பண்ணும். நாம் நினைச்சது எதுவுமே கிடைக்கலையே என்ற ஒரு இர ஒரு விரக்திக்கு மனப்பான்மை ஏற்பட்டு எல்லாரோடையும் தேவையில்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய அளவுகளில் பேச்சுகளை பேசி மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்குன்றதுங்க. அதனால சிம்மராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாத காலகட்டம் நாவடக்கத்தை பயன்படு அடக்குனீங்க அப்படின்னாக்கா பெரிய லெவலில் இழப்புகளை சந்திக்காத ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றதுங்க. அதே வேளையில இந்த சிம்ம ராசியா இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அரசாங்கத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க, அரசாங்கத்தில் முக்கிய பொறுப்புகளை வகிச்சிட்டு இருக்கீங்க, எனக்கு கீழே ஒரு டிபார்ட்மெண்ட்டே இயங்கிட்டு இருக்கு இப்படின்ற மாதிரி ஒரு துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு சோதனை மிகுந்த ஒரு காலகட்டங்கள்ன்றது சொல்ல விரும்புகிறேன். அதுலேயும் முக்கியமாக இந்த காவல்துறை, இராணுவத்துறை, ரயில்வே துறை, பத்திரப்பதிவுத்துறை, பள்ளி கல்லூரிகள் இந்த இடங்கள்ல வேலை செய்யக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசிகள் இருந்துட்டால் உங்கள் பேரில் ஒரு சில அவச்சொற்கள், அவமானங்கள் சந்திக்கக்கூடிய அளவுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு அப்படின்றதுங்க. அதனால் நீங்கள் இந்த நேர காலகட்டத்தில் இந்த துறையில் பயணிக்கக்கூடிய நபர்கள் மட்டும் செவ்வனே உங்களோட வேலைகளில் மட்டும் சரியாக செயல்பட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா பிரச்சனைகள் வராது. இல்லையே தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்கள் மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாத காலகட்டங்கள் இருந்துட்டுருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு கோபங்களும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கோபத்தை அடக்கி கற்க வேண்டியவற்றை கற்கணும் அப்படின்ற மாதிரி நல்ல அனுபவத்தை கற்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாத காலகட்டங்கள் இருக்க போகுது. கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொள்வது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அது மட்டும் போதான்னு இந்த மாத காலகட்டத்தில் ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் இந்த மாதம் தொடக்கத்தில் இருக்குங்க. அப்போ இந்த சிம்ம ராசி, கும்ப ராசி, மிதுன ராசி, துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு சோதனை மிகுந்த காலகட்டமாக இருக்க போகுது. அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. இந்த சிம்மராசி அன்பர்கள் முக்கியமாக ரா அந்த தீயணைப்புத்துறை, இராணுவத்துறையில் பயணிக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு சவால் நிறைந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்கும். இந்த துறையில் நீங்கள் கொஞ்சம் சாதனை பெற்று இந்த மாத காலகட்டத்தில் அதுக்காக ரொம்ப உழைப்பை எஃபெக்ட் போட்டிங்கனாக்கா இந்த மாதமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதவி உயர்வுகளையும் தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருந்துகிட்ருக்கும். முக்கிய தலைவர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அந்த முக்கிய தலைவர்களில் உள்ள ஒருவர்களுக்கு பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. கொஞ்சம் கவனமாகவும் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது, கவனமாக இருக்கணும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் யாராக இருந்தாலும் செவ்வாய்க்கேது இணைவு இருக்கனால எல்லா நேரத்துலையும் நம்ம அறுவை சிகிச்சை செய்தது போல் ஏன் கொஞ்சம் கவனக்குறைவுகளாக செய்துட்டோம் அப்படின்னாக்கா அதனால் இந்த நேரத்தில் ஒரு ஒரு சில உயிர் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துகிட்ருக்கு. அதனால் சிம்மராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மின்சாதன பொருட்களை உபயோகப்படுத்துறதுல கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லாயிருக்கும். திருவிழாக்கள், பொதுக்கூட்டங்கள், கலை நிகழ்ச்சி போன்ற நிகழ்வுகளுக்கு அதிகமாக கலந்து கொள்ளாமல் இருந்தோம் அப்படின்னாக்கா பெரிய லெவலில் பாதிப்புகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகுன்றீங்க. அதே வேளையில் சிம்மராசி என்பவர்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால திருமண விஷயங்களானது இந்த நேரத்தை பேசி முடிக்கப்பட்டு நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டமும் உருவாகக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டுருக்கு. அப்போ திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்குமான ஒரு காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாத காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே வேளையில் தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கனால தொழில் மூலியமா லாபங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவரவுகளுக்கு குறைவுகள் இருக்காது. பணம் பல வழியிலிருந்து உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் இருந்துட்டுருக்கு. அப்போ பணத்தை பற்றி நீங்கள் எதுவும் கவலை கொள்ளாதீங்க. பணமானது ஓரளவுக்கு தொழில் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். பணம் பல வழியிலிருந்து உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்துட்டுருக்கு. சந்திரனும் சனியும் சேர்ந்து தனக்கு ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கனால மன உளைச்சல்கள் அவ்வப்போது வந்துட்டு இருக்கும். இருந்தாலும் அதை விட்டு மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேர காலகட்டங்களானது இருந்துட்டு இருக்கு அப்படின்றதுங்க. அப்போ இந்த செவ்வாய்க்கேது இணைவு இருக்குது, இந்த மாதிரி உடல் பாதிப்புகள், உயிர் பாதிப்புகள், ச தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்னு சொல்கிறீங்க. இதுக்கு ஏதாவது வழிபாட்டு ஸ்தலங்கள் இருக்கா அப்படின்னாக்கா நீர்நிலை சார்ந்த இடங்கள்ல இல்லை கோயில்களில் குளிச்சுட்டு அருகில் உள்ள ஒரு வினா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் குலையறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாத காலகட்டத்தில் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அப்போ இந்த மாத காலகட்டம் முழுவதுமே தொடர்ச்சியாக ஒரு வழிபாடு செய்து கொள்வது தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஒரு தெய்வத்தை க செவனை பிடித்துக்கணும், ஐயா சாமி நீ தான் எனக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் பிடிச்சு கொண்டீங்கனாக்கா ஒரு மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுவதற்கான காலகட்டமாகவும் இந்த மாத காலகட்டமானது இருந்துகிட்ருக்கு அப்படின்றீங்க. அடுத்து இந்த மாத காலங்களில் ராகு கேதுவின் பிடியிலையும் அனைத்து கிரகங்களும் வீற்றிருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் மாட்டி இருக்கிறதுனால இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை சிந்தித்து செயலாற்றணும். தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்கள் முளைக்க மூ மூக்க நுழைக்காமல் இருக்கிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. அதனால் பார்த்து இருந்துக்குங்க. அரசு துறையில் பயணிக்கக்கூடிய அலுவலர்கள் யாராக இருந்தாலும் உங்களோட தொழில்களை கவனமாக செ செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். மின்சாரத்துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களோட வேலைகளை செவ்வனே செய்து முடிச்சுட்டு சரியான நேரத்துலையும் சரியான காலகட்டத்திலையும் வந்து பயணிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லெவலில் யோகங்களும் காத்திருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே வேளையில் இந்த சிம்மராசி அன்பர்கள் கண்டிப்பாக தெளிவாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள், கூட்டு பிரார்த்தனைக்கு போகக்கூடாது. திருமண விழாக்கள், பொதுக்கூட்டங்கள், கலை நிகழ்ச்சிகள், இந்த துறையிலலாம் போ இந்த துறைக்கெலாம் நீங்கள் போ போகக்கூடாது அப்படின்றீங்க. அப்படி போனீங்க அப்படின்னாக்கா அதனால் மன உளைச்சல்கள் ஏற்பட்டு அதனால் பாதிப்புகள் தான் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. காவல்துறை, இராணுவத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, எழுத்துத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எனக்கு தெரிஞ்சளவு கொஞ்சம் உங்களுக்கு பின்னர் இருக்கக்கூடிய நபர்களால் உங்களுக்கு அவ்வப்போது பாதிப்புகளும் உருவாகும். அதே நேரத்தில் ஏதாவது பொறுப்புகள் வந்ததுன்னா அந்த பொறுப்புகளை விட்டு கொடுத்துறாங்க. அந்த பொறுப்புகளை அவங்ககிட்ட கொடுத்து ஓரளவுக்கு நீங்கள் செயல்பட்டு அந்த துறையில் வளர்ச்சி பெற்றால் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காத்துகளும் இந்த மாத காலகட்டத்தில் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகுது. அதனால் சிந்தித்து செயல்படுங்கள். எது நல்லது எது கெட்டதுன்றது சிந்தித்து செயல்படுங்கள். மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசி எப்படின்னா காட்டுக்கே சிங்கம்தான் ராஜா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதியே சூரியன் தான். சிம்ம ராசிக்கு அதிபதி சிங்கம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கத்த தெரியும், கோவப்பட தெரியும், பேச தெரியும். ஆனால் சண்டை போடுறது நீங்கள் தான், சமாதானப்படுத்துறது நீங்கள் தான். பொதுவாக சிம்ம ராசிக்காரங்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்னன்னா, எப்பயுமே மற்றவங்க வாழ்றதுக்கு முன்னுதாரணமாக இருப்பீங்களே தவிர மற்றவங்க கெட்டு போகிறதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கவே மாட்டீங்க. சரியா? இப்போ வரைக்குமே சிம்மராசிக்காரங்களுடைய நிலைமை எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது கல்லோட அரிசி வாயில போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குன்னா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்கில் கரெக்டாக ஒரு நாலரை மாதமாக போராடிட்டு இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா சிம்மராசி தான்.
பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருந்தீங்க, அருமையாக இருந்தீங்க. கவலைன்னா என்ன, கஷ்டம்னா என்ன, எதையுமே தெரியாமல் ஒரு காலத்தில் நல்லா இருந்தீங்க. ஆனால் கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலரை மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தா சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி கும்பத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்துட்டார். அப்படி வரும்போது உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த சனி இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்படி வரக்கூடிய காலகட்டம் பார்த்தா அஷ்டமத்து சனி இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா பொதுவாகவே இருக்கிறதுலயே மோசமான சனி என்னன்னா அஷ்டமத்து சனி தான். ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனின்னா ஏழரை வருஷத்துல கொடுக்குற கஷ்டத்தை சிம்மராசிக்கு ரெண்டரை வருஷத்துலேயே கொடுத்துட்றான். அப்படி பார்த்தா இந்த நாலரை மாசத்திலேயே போதுண்டா சாமின்ற அளவுக்கு ஒரு நிலைமை. இதுல ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்னன்னா சனி பிடிச்சா வேலை வாய்ப்பு கெடுத்து விட்டுருவார். அதாவது வேலை இருந்தும் பலன் இல்லை, வேலையில நாமளா விடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவதுன்றது பார்த்தா வேலை இருந்தும் பத்து ரூபாய்க்கு வருமானம் இல்லாம, ஏன் வந்தோம்னு புரோஜனம் இல்லாம பண தேவைக்காக வேண்டி ஓடிட்டு இருப்போம். அந்த மாதிரி சூழல் சிம்மராசிக்காரங்க. காலச்சக்கரத்தின் அஞ்சாவது ராசி தான் சிம்மராசி. அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் ராசி அப்படின்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியத்தை சார்ந்த ராசி தான் சிம்மராசி. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணம் எதிர்பார்ப்பு எப்பயுமே நிறைய இருக்கும். கேள்வி நீங்களே தான், பதிலும் நீங்களே தான். மனசுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்பீங்க, அதுக்கு ஆறுதல் நீங்களே தேடிக்குவீங்க. அந்த மாதிரி ராசி தான் சிம்மராசி. பொதுவாக சிம்மராசிக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடந்து கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ போன ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அதாவது சனி பகவான் வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். தமிழுக்கு சொல்லணும்னா ஆனி இருபத்தி ஒன்பது, ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் இப்போ வக்கரத்துக்கு வந்துட்டார். அப்ப இன்னைக்கு ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களுக்கு அற்புதமான ஒரு காரணம் தான் சொல்லுவேன். என்னங்க சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, யாருக்கா இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் ஜெயிக்க முடியும். அப்படி பார்த்தா உங்களுக்குன்னு ஒரு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த பிளாட்ஃபார்ம். இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. சரிங்களா? வாய்ப்பு கிடைக்கிறவங்க எல்லாமே ஜெயிக்க முடியாது. சரிங்களா? அதுல நூத்துல ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும். அந்த சாதிக்கிற இடத்துல வரக்கூடிய நேரம் தான் சிம்மராசிக்காரங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டமத்து சனியிலிருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் ஒரு நாலரை மாத காலத்துக்கு எவ்வளவு வச்சு செஞ்சு கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே நாலரை மாசம் அப்படியே கிட்டத்தட்ட ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நூத்தி முப்பத்தி எட்டு நாள் சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருக்கிறார். இந்த காலகட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப நீங்க எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கும். ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லையா, அதுக்காக வேண்டி நிறைய கோயில் குளத்துக்கு போயிருப்பீங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, நிறைய வைத்தியங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கன்சல்ட் பண்ணியிருப்பீங்க. இது எப்படி பண்ணலாம், அது எப்படி பண்ணலாம், செய்யலாமா வேண்டாமா, இது செஞ்சு நமக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா, இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் இப்ப பலன் கிடைக்கும். வக்கரத்துல இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா புத்திர செல்வத்துக்கு பலன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும். திருமண வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, நிச்சயமா எங்களுக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து கலஸ்தர காரகன் யாருன்னா சனிதான். அந்த சனி பகவான் தான் இப்ப வக்கரமாகிறார். அப்ப வக்கரமாகும் போது என்ன பண்ணுவாரு, இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்ப கிட்டத்தட்ட நான் சொல்றது உங்களுக்கு கலஸ்தரக்காரகனே இப்ப வக்கரம் ஆகும்போது கண்டிப்பா உங்களுக்கு திருமண தடைகள், திருமண வரன் பார்க்கிறவங்களுக்காக இருந்தா நிச்சயமா நான் சொன்ன இந்த ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார உங்களுக்கு திருமணம் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரக்காரகனே யாருன்னா சனிதான். உங்களுக்கு ஏழாவது ராசி வந்து கும்பராசி, கும்பராசிக்கு அதிபதி சனிதான். அப்ப சனி பகவானே இப்ப வக்கரமாகிறதுனால உங்களுக்கு வந்து மாங்கல்ய வலு கண்டிப்பா சேர்க்கிறாரு. சரியா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது ராசி அப்படின்னு பார்த்தா கடகராசி தான். கடகராசியில வந்து பார்த்தா இன்னைக்கு புதன் பகவானும் உங்க அதாவது வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவானும் இப்ப இணைஞ்சு உக்காந்துருக்கிறாங்க. உங்க வீட்டுக்கு அதிபதி யாரு? சூரியன். அதே மாதிரி பார்த்தா இன்னைக்கு அந்த சூரியன் போய் பன்னெண்டாவது வீட்டுல உட்காந்துருக்கிறாரு, கடகராசியில உட்கார்றாரு. அப்படி பார்த்தா ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு வீட்டுல இருக்கிறவர் தான் யாருன்னா சூரியன். அந்த சூரிய பகவான் வந்து பார்த்தா ஆடி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆடி மாசம் கட்டான்றது முப்பத்தி ஒரு தேதி வரைக்குமே அவர் வந்து உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலதான் இருப்பார். அப்ப பன்னெண்டாம் இடத்துல இருந்து அந்த கிரகம் வேற செய்யாது இல்லையா? உண்மைதான், இல்லைன்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஆனா யாரு கூட சேர்ந்து இருக்கிறாரு? கல்விக்கு அதிபதி புத்திக்காரகன் ஞானக்காரகன் அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானோட இணைஞ்சிருக்கிறார். அப்ப அந்த புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து அவருமே இன்னைக்கு வந்து கடகராசியில தான் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப வந்து கட்டான்றது புதனும் உங்க வீட்டுக்கு அதிபதி உங்க சூரியனும் புதனும் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தா புதன் ஆதித்ய யோகம். இந்த மாதிரி யோகம் எல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா ஒண்ணு அதாவது வெளிநாடு போற யோகம் கண்டிப்பா கிடைக்கும், இல்ல தொழில் ஆரம்பிக்கிற யோகம் கிடைக்கும், இல்ல ஆரம்பிச்ச தொழில் ரீதியை சாதிக்கிற யோகம் கொடுக்கும், ஹெல்த் பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை இருந்து வெளியில வரலாம். கண்டிப்பா இது நடக்கும்.
அப்படி பார்த்தா இந்த ஆடி மாசம் முழுவதுமே அந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சு அதே கடகராசியில தான் இருக்கும். என்ன, சூரியன் வந்து இயல்பு நிலையில் இருப்பாரு. புதன் பகவான் வந்து பார்த்தா ஆடி மாசம் மூணாம் தேதி வக்கரம் அடைஞ்சு அதே மாதிரி வந்து இந்த கட்டான்றது இந்த ஆடி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்கரத்தில் இருப்பார். அப்படி பார்த்தா ஒரு கிரகம் பன்னெண்டாம் இடத்துல போய் மறையிற கிரகம் வேலை செய்யாது இல்லையா? அப்போ உங்க வீட்டுக்கு அதிபதி போய் கரெக்டா இன்னைக்கு புதன் பகவானோட உட்காரும் போது புதன் பகவான் வக்கரமாகும் போது அந்த கிரகம் இயல்புக்கு மாறாக வேலை செய்வார் இல்லையா? அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்த கல்விக்கு அதிபதியும் உங்க வீட்டுக்கு அதிபதி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை பார்க்கறதுனால பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த கிரகம் கண்டிப்பா வேலை செய்யும். இதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அந்த புதன் பகவான் வக்கரத்துக்கு போறதுனால இயல்புக்கு மாறாக வேலை செய்வாரு. அப்ப படிப்பு நல்லா இருக்கும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தொழில் பறி போனவங்களுக்கு, நீங்களாவே வேலை விட்டுட்டு வெளியில வந்தவங்களுக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை கொடுக்கதான் செய்வார். இதில் நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா மூணு விஷயம்தான். ஒண்ணு, அதாவது இப்ப உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனியா பாக்குற சனி பகவான் வக்கரமாகிறார். அப்ப உங்களுக்கு இயல்புக்கு மாறாக நல்லது கொடுப்பாரு, அது ஒண்ணு. அதே மாதிரி உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் யாருன்னா சனிதான். அந்த சனி பகவானும் இப்ப வந்து பார்த்தா கட்டான்றது வந்து வக்ரம் ஆகிறதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து இயல்புக்கு மாறாக வேலை செய்யறவர். அப்ப திருமண யோகத்தையும் கொடுப்பாரு. உங்க வீட்டுக்கு அதிபதி போய் கரெக்டா பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு வேலை செய்ய மாட்டாரு தான். ஆனா புதன் ஆதித்ய யோகம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால நிச்சயமா அந்த கிரகம் உங்களுக்கு நல்லது கொடுப்பாரு. அது போக புதன் பகவானும் உட்கார்ந்து இருக்கிறதுனால நல்லது கொடுப்பாரு. கிட்டத்தட்ட மே மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா நல்லது பண்றவர் யாருன்னா குரு மட்டும்தான். ஏன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி பார்த்தா உங்களுக்கு குரு கூட இணைஞ்சு இப்ப நான் சொல்ற மாதிரி சனி, புதன், அதே மாதிரி உங்க வீட்டுக்கு அதிபதி சூரியன், இந்த நான்கு கிரகம் இப்ப செயல்படும் பொழுது இந்த மாசம் நூறு சதவீதம் உங்களோட வளர்ச்சி நல்லதா இருக்கும். சரிங்களா? உங்களுடைய எண்ணங்கள் நல்லா இருந்து உங்களோட செயல்பாடு நல்லா இருந்து நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்ற மாதிரி இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போறீங்க. இன்னைக்கு பன்னெண்டு ராசியில ஃபேவரா இருக்கக்கூடிய ராசி என்னன்னா உங்க சிம்ம ராசி தான். சரிங்களா? எந்த வகையில பார்த்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறார். இது போக பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்க ஜென்மத்தில் இருக்கிறார். ஜென்மத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லதை செய்ய மாட்டாரு. ஆனா இந்த மாசம் பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான்றது வந்து பதிமூணாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கடகராசியில், அதாவது சிம்மத்திலிருந்து கன்னி ராசிக்கு போறாரு. அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல பார்த்தா அப்படின்னா சொந்த பந்தங்கள் உறவுகளாலேயும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். எது எப்படியோங்க சிம்ம ராசிக்காரங்களுடைய நிலைமை கண்டிப்பா ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி ஒரு நாலரை மாசமா இருந்தீங்க. அடுத்த நாலரை மாசமா நீங்க சாதிக்கிற இடத்துல வந்து சாதிக்க போறீங்க. சரிங்களா? இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
சிம்ம ராசிக்கு என்ன பலன்? நிலைத்து நிற்பவன், சத்தியத்தையும் தர்மத்தையும் நிலைத்திருக்கக்கூடியவர், ஆளுடைய பிள்ளைக்கு அருள் பால் கொடுத்தவர், ஆளுடைய பிள்ளையை தூக்கி மடியில் வைத்தவர், ஆளுடைய பிள்ளையை அணைத்து பால் ஊட்டியவர், ஆளுடைய பிள்ளைக்கு தங்கத்தால் தங்க சின்னத்தால் பாலை பகுத்தவர். அப்ப எப்படிப்பட்ட அன்னை அங்கே இருக்கிறார். அப்ப சிம்ம ராசி நேயர்களுக்கு ஆடி மாசம் என்ன செய்யும்? அப்ப சிம்ம சிம்மத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் எல்லாமே விளக்கமா சொல்லிட்டேன். அப்போ உங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய அஷ்டமத்து சனியை பத்தி கவலையே படாதீங்க. என்ன கவலை? குரு திசையில புதன் புத்தியோ, புதன் திசையில குரு புத்தியோ, புதன் திசையில செவ்வாய் புத்தியோ, செவ்வாய் திசையில குரு புத்தியோ நம்பர் ஒன்னு. அடுத்தது அஷ்டமத்து சனிக்காரவங்களுக்கு சனி சம்பந்தப்பட்ட, ராகு சம்பந்தப்பட்ட, கேது சம்பந்தப்பட்ட தசா புத்தி வராம பாத்துக்கோங்க. திசையோ அந்தரமோ புத்தியோ சூட்சமமோ அதிசூட்சமோ இது இல்லைன்னா நீங்க ஒரு சக்கரவர்த்தி, நீங்க ஒரு ராஜயோகத்துக்கு உரியவர். டி டூ சப்போர்ட் பை உங்களுடைய தசா உங்க ஜாதகத்தில் உள்ளது, உங்க ஜாதகத்தில் எடுத்துக்கிறணும். அப்போ உங்க ஜாதகத்துல அப்படி எடுத்துக்கிட்டா நிச்சயமாக இந்த அஷ்டமத்து சனிய ஒரு வழி பண்ணிடலாம். நம்ம ஒண்ணு செய்ய மாட்டாரு, மயங்கிடுவாரு. கருங்குவளைய நூத்தி எட்டு கருங்குவளைய கொடுங்க. ஓம் காகத்வஜா வித்மிகே கட்கஹஸ்தாய தீமிகே தன்னோ மந்த பிரஜோதிய ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திர யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. சனீஸ்வரா எம்பெருமானே என்னை காப்பாத்து, நீதான் பொறுப்புன்னு சரண்டட் ஆயிருங்க. அஷ்டமத்து சனி ஒண்ணு செய்யாது. என்ன முதல் சுற்றா கொஞ்சம் கவனமா இருங்க, போக்குவரத்துல கவனமா இருங்க, படிப்புல கவனமா இருங்க, பண்பாட்டுல கவனமா இருங்க, நண்பர்கள்ட்ட கவனமா இருங்க, எல்லா வகையிலையும் ஃபைனான்ஸ்ல கவனமா இருங்க, கொடுக்கறவங்கள கவனமா இருங்க, தொழில்ல கவனமா இருங்க, வீட்டுல கவனமா இருக்கணும். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு மிக முக்கியமாக. ஏன் சிம்ம ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம், அதாவது அஷ்டமத்து சனியோட இன்னொரு ஒரு கெட்ட நேரம், இன்னொரு ஒரு கெட்ட கோள், இன்னொரு நவக்கிரக கோள் ரெண்டு பேர்த்தையும் இறுக்கி பிடிக்குதுங்க. யார? துணைவனும் துணைவியையும். அங்கே கும்பத்துல ராகு, இங்கே சிம்மத்துல கேது.
அடுத்து செவ்வாய் வேற வரப்போறார். பத்து நாள்ல செவ்வாய் வரப்போறார். செவ்வாய் ஆடி மாசம் செவ்வாய் சாரி செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் இங்க ஏது சிம்மத்துல உங்க வீட்டுல இருக்காங்க. அப்ப செவ்வாய் கேது, அங்கே ராகு. அப்ப என்ன செய்யணும்? கொஞ்சம் கவனம், துணை வீட்டை கவனம். என்னங்க வாங்கிட்டு வந்தீங்க? இருக்கிறத செய், விதண்டவாதம் பேசாத. இதைத்தான் சொல்லணும். ஏன்னா செவ்வாய் கேது மூர்க்க கொள்ள முடியாது. ராகு அதை விட முப்பது அடி அதிகமாக பாய வேண்டியது. அப்ப ஏழுக்கு ஏழு ஏழாம் பொருத்தம் எப்படி இருக்கும்? மிகவும் பலவீனமாக இருக்கும். எல்லா வகையிலும், பழக்க வழக்கத்திலிருந்து, தொழிலிருந்து, படிப்புல இருந்து எல்லா வகையிலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா கூட என்ன சப்போர்ட்? அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி மட்டும் இல்ல, வக்கரத்துல வேற இருக்குது. வக்கரம் வந்து சிம்மத்துக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வாழ்த்துக்கள். பட் இருந்தாலும் உங்க திசா பத்தி கவனம், நீங்க இருக்கக்கூடிய இடம் கவனம். அப்படி இருந்து கொண்டால் செவ்வாய் கேது இந்த ராகு ஏற்கனவே ரொம்ப அந்த வாழ்க்கை துணையில தான் பார்ட்னர்ஷிப், புதிய தொழில் எதுவும் ஆரம்பிக்காது. நெருப்பு சம்பந்தப்பட்டது, கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, உங்களுடைய கேண்டீன் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, அரசியல் அரசியல் டெண்டர், எக்ஸாமினேஷன் பத்து இல்லைங்க இருபதுல எழுதிக்கிட்டே இருங்க. இப்பெல்லாம் யோக பலம் இருந்தா தான் வேலை கிடைக்குது. இப்பெல்லாம் கவர்மெண்ட்ல எல்லாம் முன்னாடி மாதிரி எல்லாம் சித்திரையில பிறந்த வேலை, ஆவணில பிறந்த வேலை, கார்த்திகையில பிறந்த வேலை, அதெல்லாம் கிடையாது. இப்ப யோக பலம் வேண்டும். அந்த யோக பலத்துக்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். தாயும் தந்தையும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இறைவனை வழிபடுதல் வேண்டும். இறைவனை வழிபடுறோமோ இல்லையோ, உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பெருனார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனுந்தும் காரான் மணிவிளக்கு. இந்த மணிவிளக்கு சுத்தம் இருந்தா போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வேலை கிடைச்சிடும், ஆட்டோமேட்டிக் வேலை கிடைச்சிடும். அப்படியெல்லாம் இருந்து வந்தா சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாசத்துல, ஏன்னா உங்க உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல சூரியன் இருக்கார். கொஞ்சம் செலவை குறைங்க, கொஞ்சம் கோபத்தை குறைங்க, கொஞ்சம் வேகத்தை குறைங்க, தான தர்மத்தை பெருக்குங்க, அரசியல்ல புகுந்து விளையாடுங்க, அரசியல்ல புகுந்து விளையாடுங்க. நல்ல டைம், சிம்மாசனம் ஏறுவதற்கான நேரம் இந்த நேரம், சிம்மாசன தகுதிக்குரிய நேரம் இந்த நேரம். சிம்மாசனத்தில் இருப்பதற்கு தான் சிம்மத்துக்கு அதிகார பலம் உண்டு, அலங்கார பலமும் அதிகார பலமும் உண்டு. யாரை வழிபட வேண்டும்? பைரவரை வழிபடுங்க. பைரவர் திருநின் திருவெண்ணீற்றம்மை, பைரவர் வழிபடுங்க, அன்னையை வழிபடுங்க. இந்த ஒரு இந்த ஒரு ஒரு மாசம் மட்டும் எந்த தேர்வுல என்ன செய்யணும், அம்பிகையினுடைய லிங் அம்பிகை பவானி அஷ்டகம், லலிதா சஹஸ்ரநாமம் இதெல்லாம் பண்ணி வந்தா இந்த மாசத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஆவணி மாசத்துல நடக்கக்கூடிய மங்கள காரியத்திற்கு இந்த ஆடி மாத பிறப்பும் சிறப்பும் கண்டிப்பாக இந்த வழிபாடு ஒரு தீர்வை குடைக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.